வணக்கங்க. நம்ம சன்னியாசி கூண்டு அன்னை இல்லம் பகுதி, செயின்ட் தாமஸ் ஸ்கூல் ஆப்போசிட், ஒரு மேற்கு திசை வீடு. ஒரு மேற்கு திசை வீடு, ஐநூத்தி அறுபது சதுரடி, நாற்பது லட்சம். வீடு கட்டி பாத்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் ஆகுதுங்க. நல்ல அற்புதமான வீடு. வீட்டை சுத்தியும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் ஜன்னல் வச்ச வீடு. இந்த செயின்ட் தாமஸ் ஸ்கூலுக்கும் ஆப்போசிட், அன்னை இல்லத்துக்கு அந்த ஏரியாக்குள்ள தண்ணி நிக்காத ஒரு பகுதி. ஓகேங்களா? தண்ணி நிக்காது, நீட்டான ஒரு பகுதி. நாற்பது லட்சம் ரூபாங்க விலை. மேற்கு திசை. தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிட்டா போதும். எந்த தெருவு எந்த தெருவுன்னு கேட்கறவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வீடு தேவைன்னா மட்டும் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் வீட்டை வந்து திறந்து காமிக்கிறேன், பார்க்கலாம். மேற்கு திசை, நல்ல ப்ராப்பர்ட்டி, சொந்த யூஸுக்காக கட்டின பில்டிங். ஓகேங்களா? இந்த அன்னை இல்லத்துக்கு அந்த சரௌண்டிங்குள்ளாரியே வந்துடும். சூப்பரான ஒரு சொத்து.